வணக்கம் தமிழர்களே, தமிழ் சபை இந்த வீடியோ பார்க்கலாம். அய்யனார் துணை சீரியலில் சோழனா நடித்த அரவிந்த் அவர்கள் அவரோட அப்பாவுக்கு கடைசியாக சோசியல் மீடியாவில் ஒரு பதிவை ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருந்தார். அந்த பதிவு என்னன்றதை முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரவிந்த் அவர்கள் அவரோட அப்பாவோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, அப்பா நீ எப்போவும் உன்னோட கஷ்டத்தை மறைச்சி நான் எது கேட்டாலும் வாங்கி தருவ. உலகத்தை பொறுத்தவரை உன்னை எனக்கு அப்பாவா எல்லாருக்கும் தெரியும். பட் என்னை பொறுத்தவரை என் உலகமே நீ தான். என்னால் இதை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. நீ இல்லாமல் நான் இருக்க போகிறேன்னு, அம்மாவும் நீயும் இல்லாமல் நான் தனியாக எப்பவும் இருக்க போகிறேன்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் சோகமாக இருக்கும்போதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லுவ நான் உன்னோட இருக்கேன்னு. பட் நீ இப்போது இல்லை, அதனால் நான் சோகத்தில் இருக்கேன். இப்போவும் உங்களோட வார்த்தை தான் எனக்கு நினைவிருக்கு. நீங்கள் என்னோட தான் இருக்கீங்க. நான் ஒவ்வொரு முறையும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக நீங்கள் உங்களையே தியாகம் பண்ணிக்கிட்டீங்க. உங்களுக்காக நீங்கள் என்றைக்குமே வாழ்ந்ததில்லை, முழுக்க முழுக்க எனக்காக மட்டுமே வாழ்ந்திருந்தீங்க. நான் ரொம்ப லக்கிப்பா உங்களுக்கு மகனாக பிறந்ததுக்கு. I love you அப்பா, I miss you அப்பான்னு சொல்லி ரொம்பவும் எமோஷ்னலாக பதிவிட்டிருந்தார். இதுதான் அரவிந்த் அவர்கள் அவங்க அப்பா மறைந்ததுக்கப்புறம் கடைசியாக வெளியிட்ட பதிவு. இப்போது விஜய் விருதுகள் வாங்கியிருக்காரு அரவிந்த் அவர்கள். மேலும் அவர் பல விருதுகள் வாங்கணும், பல படங்கள் சீரியல்கள்னு நடித்து மிகப்பெரிய அளவில் முன்னேறவும் தமிழ் சிறப்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.